First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு எப்போவுமே வந்து மிடில் கிளாஸை கழுத்தை நெரிக்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய இந்த 11 வருடங்களாக 11 வருடங்களை கடந்தும் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து மிடில் கிளாஸுக்கு நல்லா தெரியும். ஏழை பாழைகளுக்கு பெருசாக தெரியாது. காரணம் என்ன, அவர்கள் டேக்ஸ் கட்ட போகிறதில்ல, அவர்கள் வந்து பைக் வாங்க போகிறதில்ல, அதுக்கு டேக்ஸ் கட்ட போகிறதில்ல, வருமான வரி கட்ட போகிறதில்ல. வருமானங்களில் அவர்களுக்கு ஏதோ அன்றாடங்காட்சிகள் ஏதோ கூலி வரும், அதை வைத்து கொண்டு அவர்கள் வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ரைட்டா? அவர்களுக்கு பெரிய பாதிப்பு என்பது இருக்க போவதில்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டில் மிடில் கிளாஸ் தான் ஜாஸ்தி. நீங்கள் அப்பர் கிளாஸு பார்த்தீங்க அப்படின்னா பணம் வருது, சரி ரைட்டு, 100 ரூபா டாக்ஸிக்கு 200 ரூபா போடுறான், சரி தூக்கி போடு அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் மிடில் கிளாஸ் தான் இந்த நாட்டில் பாப்புலேஷனில் குறிப்பாக தமிழகத்தில் அதிகம். இவர்கள் சொல்லனா துயருக்கு ஆளாகி இருக்கிறாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எதை எதை தான் சமாளிக்கிறதுன்னு தெரில. அதாவது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஹவுசிங் லோன் போட்டிங்கன்னா நெரிச்சு நெரிச்சு கடைசியில் என்ன கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது 40 லட்ச ரூபா லோன் வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு 40 லட்ச ரூபா வட்டி கட்டணும். ஸோ வந்து 80 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்கினீங்கன்னா ஒரு வீடு வந்து 60 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா 20 லட்ச ரூபா கையில் சேர்த்து வச்சு குருவியாக சேர்த்து வச்சு 20 லட்சத்தை கட்டிடுவீங்க. 40 லட்சம் லோன் வாங்கினீங்கன்னா 40 லட்சம் வட்டி போட்டு 80 லட்சமாக கட்ட வேண்டியது வரும். காலத்துக்கும் நீங்கள் சாக வரைக்கும் லோன் கட்டணும், ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் கட்டணும். ரிட்டையர் பாதியில் வேலை போச்சுன்னா 2 மாதங்கள் வந்து அந்த லோனை கட்டலைன்னா உங்கள் வீட்டை திருப்பி கேப்சர் இது பண்ணிடுவான். நீங்கள் 30 லட்சம் கட்டியிருப்பீங்க, 35 லட்சம் கட்டியிருப்பீங்க. அந்த 2 மாதத்துக்கு ஒரு 30 30 60,000 ரூபா டியூ கட்டலைன்னா வீட்டை பிடிங்கிடுவான். ஸோ இப்படி கொடூரமான சட்டங்களை இவர்கள் வங்கிகளுக்கு அதிகாரத்தை கொடுத்து நம்மளை நசுக்கி கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியும். அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் டேக்ஸு, ஒரு டேக்ஸ் கிடையாது, ஒரு டேக்ஸ் வாங்கலாம், ஒரு டேக்ஸ் எல்லா நாட்டிலையும் உள்ளது தான். ஆனால் நீங்கள் வந்து எதற்கெடுத்தாலும் டேக்ஸ் போட்டு நம்மளை சாவடி அடிக்கிறான்றது நமக்கு தெரியும். நம்ம இப்போ ஒரு 30,000 சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த 30,000த்திற்கு ஒரு வரியை நீங்கள் கட்ட வேண்டும். வருஷத்துக்கு ஒரு முறை இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்லி அதை வந்து டிடிஎஸ்ஸாக அந்த அலுவலகத்திலே பிடிச்சிருவான் படுபாவிகள். பிடிச்சி, ஏன்னா இல்லைன்னா அவனை மிரட்டி இது பண்ணுறதுனால அவன் என்ன பண்ணுவான், பெரிய இங்கே நேர்மையாக நியாயமாகவும் அவன் தொழில் பண்ணுற மாதிரி வேலை பார்க்குற ஸ்டாஃப்ட்ட ஒரு 40,000 ரூபா சம்பளம்னு வைங்களேன், வருஷத்துக்கு 5 லட்சம் சீலிங்கை தாண்டிடும், 4 லட்சம் தாண்டிடும், இல்லை 3 லட்சம் தாண்டினோன்னே அதுக்கு ஒரு டேக்ஸை பிடிச்சிக்குவான். சரியா? அது போச்சா. அதுக்கப்புறம் வந்த காசைனால் நம்ம நிம்மதியாக செலவு பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா அதுக்கு வரி, நீங்கள் பெட்ரோல் போட்டிங்கன்னா அதுக்கு 40% வரி. இப்படி வரி போட்டு வரி போட்டு நம்ம என்னடா சம்பாதிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து என்னென்னா நகை கடன் அப்படின்றது, நகை அடகு வைக்கிறது நம்மளுடைய அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபுல்லாக நீங்கள் கிடைச்ச வரைக்கும் பாருங்கள், இதில் என்னென்ன உள்குத்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இப்போ நகையை அடகு வைத்து, அதாவது அடகு வைக்க கூட அடா விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி, நகை வாங்க தான் முடியாது, நகை வைத்திருக்க தான் முடியாது அப்படின்ற ஒரு நிலையில் அந்த நகையை கொண்டு அடகு வைக்கவும் இப்போ சிக்கலை ஏற்படுத்தி விட்டாங்க இந்த அரசாங்கம்.
ஆர்பிஐ மூலமாக வங்கிகளுக்கு பல உத்தரவுகளை பிடிச்சிருக்கான். என்ன இப்போ கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அதாவது ஏற்கனவே சீட்டிங் கொள்ளைக்காரங்க இந்த நகை விற்கிறவன் 80% பேர் அப்படி தான் விற்கிறான். எப்படின்னா 22 கேரட்டு கேடிஎம் நகை அப்படின்வான். அது கொஞ்சம் கூட குறையாக இருந்ததுன்னா அது வந்து எப்படின்னா பொடி வச்சு ஊதி 85% தான் அது வந்து தங்கமாக இருக்குது. வெளியில் போய் நீங்கள் செஞ்சீங்கன்னா பலரும் கேடிஎம் முத்திரை போட்டு கொடுக்குறானே தவிர திருட்டு பயலுங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதில் இப்போ அது வந்து 92.5ன்றதெல்லாம் இருக்காது. அதாவது அந்த கேடிஎம் நகைக்குரிய அந்த இதுவே இருக்காது. சரியா? அதுலேயும் பொடி வச்சு ஊதி குறைச்சி வச்சுட்டு சீலை வச்சு கொடுத்துருவான். ஸோ இப்போ என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, தங்க நகை மட்டும் இல்லாமல் இதை கொண்டு போய் நீங்கள் வங்கியில் வச்சிங்கன்னா குறைந்தபட்சம் அது 22 கேரட்டாக இருக்கணும், அந்த ரேட்டை தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்து ஆர்பிஐ வந்து உத்தரவை போட்டிருக்கிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே நீங்கள் ஒரு 10 கிராம் அப்படியே ஒரு செயினை கொண்டு போய் அடகு வைக்கிறீங்கன்னு, 10 கிராம்னா குறிப்பாக ஒரு 1.25 பவுன் செயினை கொண்டு போய் நீங்கள் அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அதில் 1 கிராமை கழிச்சிருவான். 10 கிராமில் 1 கிராமை கழித்து விட்டு 9 கிராமுக்கு தான் பேங்க்கு வந்து உங்களுக்கு லோன் தருவான். அந்த 9 கிராமில் எப்படின்னா பாதிக்கு பாதி தான் தருவான். சரியா? பாதிக்கு பாதினா இப்போ எப்படின்னா, இப்போ 9 ஒரு கிராம் இப்போ 10,000 ரூபான்னு வச்சுங்க, 10 கிராம் 1 லட்ச ரூபா. அந்த நகையோட ஒர்த்து வந்து 1 லட்ச ரூபா அப்படின்னா 10,000 ரூபா 1 கிராமுக்கு கழிச்சுக்குவான். அப்போது 90,000 ரூபா தான் நகையோட வேல்யூவே அவன் போடுவான். அதில் வந்து உங்களுக்கு 40,000 50,000 தான் தருவான். ரைட்டா? 50,000 இல்லை அதிகபட்சம் சில வங்கியில் வட்டி ஜாஸ்தின்வான். அது பல உள்குத்து வேலையெல்லாம் பார்ப்பாங்க. வெளியில் போர்டு ஒன்று போட்டிருப்பான், கிராமுக்கு இவ்வளோ தருவேன்னு சொல்லி 80% தருவேன்னு. எந்த வங்கியில் நீங்கள் போனீங்கனாலும் 80% தரவே மாட்டான். 60% தந்தானாலே அது பெரிய அதிசயம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த மூதேவிங்க என்ன பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கொண்டு போய் ஒரு 10 கிராம் நகை அடகு வைக்கிறீங்க, அதோட ஒர்த்து 1 லட்ச ரூபா இன்றைக்கின்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு. ஏன்னா இப்போ 9,000 கிட்டத்தட்ட 8,000 சில்லறைக்கு வந்துருச்சு. சரியா? 1 லட்ச ரூபா ஒர்த்து இருக்குது. ஒரு 12 கிராம் நகை 1 லட்ச ரூபா ஒர்த்து இருக்குது அப்படின்னா அதில் 10,000 ரூபாயை வந்து டெப்ரிசியேஷனில் கழிச்சிருவான். அதாவது 10 கிராம் கணக்கில் எடுக்க மாட்டான், 1 கிராம் போக 9 கிராம் கணக்கில் எடுத்து அதில் அப்போ வந்து 40லேருந்து 50% தான் உங்களுக்கு கடனாக தருவான். அப்போ அவர் 50,000 ரூபா கொடுக்குறான்னு வைங்களேன். அப்போ 1 லட்ச ரூபா ஒருத்தர் நகையை 90,000 கணக்கு காட்டிட்டு 50,000 தான் தருவான். இப்போ என்ன பண்ணுறான்னா 22 கேரட் இருக்கணுன்றான். இப்போ நீங்கள் வந்து இப்போ பழைய நகைகள், குடும்பத்தில் வைத்திருந்த நகைகள், அம்மா நகை, பாட்டி நகையெல்லாம் வச்சுருப்போம்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டச்சு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து கேடிஎம்மாக இருக்காது. ஏன்னா 22 கேரட் அப்படின்னு வச்சா கூட அதோட டச்சு கம்மியாக தான் இருக்கும். அப்போ அதை கொண்டு போய் வச்சிங்கன்னா பேங்க்கில் வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்கு வராங்க. ஸோ இப்போ இந்த சட்டத்தை கொண்டு வரான். அப்போ என்ன ஆகும், நீங்கள் வந்து அதிகப்படியாக பணம் தர மாட்டான், ரெண்டாவது டச்சு கம்மியாக இருந்தால் வாங்க மாட்டான், மூணாவதாக இன்னொரு சட்டத்தை கொண்டு வராங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது உங்கள் தான் நகை தான்றதுக்கு அத்தாட்சி வேணுமா? அதை எப்படி அத்தாட்சி கொடுக்க முடியும்? இப்போ வந்து இப்போ இந்த சட்டத்தை இன்றைக்கி நீங்கள் போட்டிருக்கீங்க. எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த காலத்தில் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 50 பவுன் நகையை போட்டிருக்காங்க. அதுக்கு எங்கே போய் ரசீது வாங்குறது? எவன்கிட்ட போய் எந்த பேங்க்கில் போய் ஏன் நகையை நிரூபிக்கிறது?
ஸோ இப்படி முட்டாள்தனமாக கொடூரமாக அதாவது இந்த அரசு வந்து மக்களை பற்றி நினைக்காமல், மக்கள் என்ன பண்ணுறானே அதை பற்றி கவலையே இல்லாமல், ஒருத்தனுக்கு நகை எப்படி வரும், எப்படி வாங்குறான், இப்போ உள்ள விலைக்கு நகை வாங்க முடியுமா? சாதாரண மிடில் கிளாஸு ஒரு 40,000 50,000 60,000 சம்பளம் வாங்குற வரைக்கும் நிச்சயமாக நகை வாங்கவே முடியாது. ஏன்னா ஒரு பவுன் நீங்கள் எடுக்க போனீங்கனாலே இன்றைக்கி வந்து கூலி சேதாரம்னு போட்டு தாலி இறத்துருவாங்க இந்த திருடைங்க. எப்படின்னா எப்படா சேதாரம் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா 15% சேதாரம் விட்டுருவான். அப்போ அந்த சேதாரத்தை கொடுறான்னா கொடுக்க மாட்டான். இப்போ 10 கிராம் நகையை வந்து சேதாரம் 15%னா ஏன்னா 1 லட்ச ரூபாய்க்கு 15,000 ரூபா இந்த நாய்ங்களுக்கு நம்ம அழுகணும், கொள்ளையடிச்சிருவான். 15% சேதாரம் போட்டுருவான். சரி, சேதாரம் எதுக்குன்னா அந்த நகையை செய்யும்போது அந்த தூள் துகடா விழுந்துடும் அப்படின்னா, அப்போ அந்த தூள் துகடாவை கொடு எங்களுக்கு, சரி பாதினாலும் கொடு, 15% வாங்குறேன் இல்லை, ஒரு 7%னாலும் எங்களுக்கு திருப்பி கொடுனா கொடுக்க மாட்டான். ஏன்னா அதில் தான் கொள்ளையடிப்பான். திருப்பி ரெண்டாவது நம்ம கொண்டு போய் நகையை விற்கிறோம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, இப்போ வந்து ஒரு பவுன் நகை வாங்குகிறோம், இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து இவன் வந்து சேதாரத்தோடு போட்டு டேக்ஸ் எல்லாம் போட்டு 1 லட்ச ரூபா ஆயிரும் ஒரு பவுன் நகை. சரிங்களா? 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நகை வாங்கினீங்க அப்படின்னா திருப்பி அதே நகையை கொண்டு போய் விற்றீங்க அப்படின்னா 80,000 ரூபா தான் தருவான். ஏன்னா இந்த சேதாரம் 15% காலி ஆயிரும், டேக்ஸும் காலி ஆயிரும். டேக்ஸ் கட்டினது கட்டினது தான். ஒரு நாளில் கொண்டு போய் விற்றீங்கன்னா கூட 80,000 தான் தருவான். அது போக பழைய நகைக்கு 4% கழிச்சுக்கு வேணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ நகை விற்பவன் 20% உங்கள்கிட்ட ஆட்டையை போட்டுருவான். அந்த நகையை பாலிஷ் போட்டு என்ன பண்ணுவான், நல்லா இருந்துச்சுன்னா இன்னொரு சேதாரத்துக்கு போட்டு அந்த ஒரு லட்ச ரூபா நகைக்கு 20,000 ரூபா சம்பாதிச்சிடும் ஒரு ஆள்கிட்ட. ஏன்னா அப்போ அதுக்கு ஒரு டேக்ஸை போட்டு அரசாங்கமும் கொள்ளையடிக்கும், நகைக்கடை வச்சுருக்கவனும் கொள்ளையடிப்பான். இப்படி தான் 80% நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ 80% இல்லை 90% நகை வியாபாரிகள் இதுதான் செய்கிறான். சேதாரம் 15% போடுறது, 13% போடுறது, 18% போடுறது, 12% போடுறது. அப்படி என்ன தான்டா சேதாரம் ஆகுன்னா எவனும் அதை திருப்பி கொடுக்க மாட்டான். இப்படி ஏற்கனவே நகைன்ற பேரில் கொள்ளையாக கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ அரசாங்கமே கொள்ளையடிக்க துவங்கி இருக்கிறது. இப்போ எப்படின்னா மறைமுகமாக நீங்கள் வந்து உங்களை பேங்க்கில் நீ வைக்காத, கொண்டு போய் சேட்டு கடையில் அடகு வைன்னு சொல்லி மேக்ஸிமம் இங்கே கடை வைத்திருப்பவர்கள் இல்லாமல் நம்முடைய ராஜஸ்தான் சகோதரர்களும் குஜராத்தை சேர்ந்தவர்களும் தான் வந்து இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் அடகு கடை வச்சுருக்காங்க. அப்போ இவர்கள் எல்லாம் யாருன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள். எனவே அவர்களை வளமாக வைத்துக் கொள்வதற்காக வங்கிக்கு ஒரு டைட் பண்ணி, பாரு 1 லட்ச ரூபா நகையை நீ வச்சேன்னா 40,000 ரூபா தான் தருவோம். அதுக்கும் பல ஃபார்முலாட்டு இருக்குது, அதை நிறுத்தி பார்ப்போம், கேரட் பார்ப்போம், 22 கேரட்டுக்கு ஈக்குவலாக இருக்கணும், அப்போ தான் அந்த காசு தருவோம். இல்லைன்னா அதுக்கு கீழே எவ்வளோ இருக்கோ அதை குறைச்சிட்டு கொடுப்போம். ரெண்டாவதாக வந்து நகை ஒன்று தான்றதுக்கு நீ அத்தாச்சி கொடுக்கணும். இது ஒன்றே முடிஞ்சு போச்சா? நகையை அடகு வைக்க போகிறீங்க, உங்களுடைய யார் அடகு வச்சான்னு இப்போ என்ன கேட்பாங்க, உங்களுடைய ஆதார் கார்டு பேங்க்கில் நீங்கள் வச்சு, இதுக்கு மேலே அவன் கொள்ளைக்காரன் நான் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நகையை கொண்டு வந்து டீசெண்டாக வைக்க போகிறான்? அப்போ எவ்வளோ தூரம் வஞ்சித்து நம்மளோட பணத்தை பிடுங்குகிறார்கள் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். இப்படிப்பட்ட கொள்ளையர்கள்கிட்ட கையில் தான் நம்ம ஆட்சியை கொடுத்துக்கிட்டு அவர்கள் அதிகாரத்தின் கீழ் நம்ம வந்து சொல்லனா துயரத்துக்கு கீழே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த சங்கிகள்லாம் எப்படி வாழ்கிறானா தெரில. அவன் நல்லா வாழ்கிறானா, சம்பாரிச்சு தான் வாழ்கிறானா, நேர்மையாக வாழ்கிறானா, இல்லை கொள்ளையடிச்சிட்டு இது பண்ணிட்டு வாழ்கிறானான்னு தெரில. அவன் எப்படி சப்போர்ட் பண்ணுறான்னு தெரில அவங்கள. ஸோ இந்த மாதிரி அவர் வீட்டிலலாம் பொண்டாட்டி பிள்ளை இல்லையா, குடும்பம் குட்டி இல்லையா, அவர்கிட்ட நகை இல்லையா, அவனுக்கெல்லாம் கஷ்டம் வராதா, அடகு வைக்க மாட்டானா தெரில. எப்படா நீங்கள் வந்து இந்த மத்திய அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ மேலும் மேலும் நசுக்கிறதுக்காகவும் வங்கியில் அடகு வைக்கிறவனை வங்கியில் வந்து 1% வட்டின்னு வைங்க. இப்போ இந்த நெருக்கடி காரணமாக என்ன பண்ணுவான்னா, காசும் கம்மியாக தர்றான், ஆதாரம் அத்தாச்சியும் கேட்குறான். அப்படிங்கும்போது என்னன்னா எல்லாரும் சேட்டு கடைக்கு போயிடுவான். அவன் வந்து சேட்டு வந்து நகையை வாங்கிட்டு 2.5% 3% வட்டி போடுறான். புரியுதா? அப்போ யார் சம்பாதிப்பதற்காக யார் இந்த வேலையை செய்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரிசர்வ் வங்கி போட்டிருக்கக்கூடிய சட்டம் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரெல்லாம் வாக்களித்தார்களோ அவர்கள் எங்கெங்கெல்லாம் தனியாக கடை நடத்துகிறார்களோ அவர்கள் லாபத்திற்காக வங்கியை டைட் பண்ணி வங்கியை வந்து வாங்க விடாமல், வங்கிக்கே அவர்கள் வர விடாமல் என்ன பண்ணுறான்னா இங்கே தள்ளி விடுறான். அது போக காயினை வாங்க மாட்டேன்றான். அதுக்கப்புறம் 50 கிராம் காயினுக்கு மேலே அடகு வைக்க முடியாதுன்றான். அப்போ மக்கள் ஒரு தங்கத்தை காயினாக வாங்கி சேகரித்தா அது தங்கம் தானே, அதுதானே பியூர் தங்கம். அதை எப்படி நீ வாங்க மாட்டேன்னு ஒரு அரசாங்கம் சொல்லலாம், ஒரு வங்கி சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அதற்கு பதிலே இருக்காது. இந்த கொள்ளையர்கள் இன்னும் என்னென்ன பண்ண போகிறான், இந்த நாட்டை எப்படிலாம் சீர்கேடுக்க போகிறான், இந்த மக்களை என்னென்னலாம் நசுக்க போகிறான் அப்படின்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரி இருக்குது. எனவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.